AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
Good bad ugly teaser வந்ததும் வந்துச்சு. மாமே எப்படி இருக்கிற மாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க.
ஆதிக்கு வந்து ஃபேன் பாயா அந்த படத்தை எடுத்திருக்காரு. அஜித்தோடைய teaser good bad ugly சூப்பரா இருக்கு. எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அஜித்தோடைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதிக்க தலையில வச்சு கொண்டாடுறாங்க.
good bad ugly teaser பார்த்துட்டு விஜய் சாரோட ரியாக்ஷன் என்னவா சார் இருந்துச்சு?
விஜய் வந்து அஜித் good bad ugly டீசரை பார்த்தாரா? பார்த்து விட்டு என்ன செய்தார் தெரியுமா? அஜித்தை வீடியோ காலில் தொடர்பு கொண்ட விஜய் எதுக்கு? டீசரை பார்த்துவிட்டு விஜய் சூட்கேஸில் அஜித் வீட்டு வாசலில் ஒரு பெட்டியை வைத்து விட்டு போனார். அந்த பெட்டிக்குள் என்ன இருந்தது தெரியுமா?
பல சூட்சமத்தை உடச்சு விட்டீங்க சார். விஜய் சார் வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாருன்னு 4 வீடியோ.
இல்ல, விஜய் சார் அநேகமா நமக்கு ஃபோன் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
எஸ்டிஆர் வந்து 50 அந்த படத்தை வந்து ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்றாருன்னு ஒரு செய்தி வந்திருந்தது.
அந்த எஸ்டிஆர் படம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டார் நந்தா. ஏன்னா அவங்க அப்பா வந்து பல படங்கள் தயாரித்தவர். அவருடைய அனுபவம்ங்கிறது சிம்புக்கு ரொம்பவே இருக்கும் நிச்சயமா. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படிங்கிறத வந்து இந்த படத்துல வந்து நிரூபிச்சு காமிப்பார். ஒரு ப்ரொடியூசர் ஆகும். அவரே வந்து இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஆரம்பிக்க போறாரு. நான் எக்ஸ்க்ளூசிவா ஒரு தகவல் சொல்றேன் நந்தா இந்த இடத்துல.
நலம் தரும் நல்லார் ஹாஸ்பிட்டல், கியூர் வித் சித்தா. கிளைகள் கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் நந்தா.
good bad ugly teaser வந்ததும் வந்துச்சு, சும்மா பட்டையை கிளப்பிட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் ஆதிக்க தேடிட்டு இருக்காங்க. மாமே எப்படி இருக்கிற மாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. ஆதிக்கு பண்ண பல சம்பவத்தை தேடிட்டு இருக்காங்களே, பாத்தீங்களா
ஆதிக்கு வந்து ஃபேன் பாயா அந்த படத்தை எடுத்திருக்காரு. அஜித்தோடைய teaser good bad ugly சூப்பரா இருக்கு. எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அஜித்தோடைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதிக்க தலையில வச்சு கொண்டாடுறாங்க. அதாவது வந்து நம்ம தலைவருக்கு நம்ம தலைக்கு சூப்பரா ஒரு படத்தை கொடுத்துட்டாரு, சூப்பரா ஒரு படத்தை கொடுத்துட்டாருன்னு ஆதிக்க தேடிட்டு இருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க.
சார்? இப்போ இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்கும்போது ஆதிக்கு யாருன்னு தேடிட்டு இருக்கும்போது டக்குன்னு யூடியூப் ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ காலை வைரல் ஆக்கி விட்டுட்டு இருக்கு சார். அந்த ஆடியோ கால் பார்த்தீங்களா?
அந்த ஆடியோ நானும் பார்த்தேன். அதாவது வந்து ட்ரிபிள் ஏ படத்தும் போது சிம்புவும் ஆதிக்கும் பேசின ஆடியோ. அதாவது வந்து சிம்பு வந்து ஆதிக்க லைட்டா கோவப்பட்டு பேசுற மாதிரி இருக்கும் லைட்டா. அதாவது வந்து ஒரு மாதிரி சிம்பு ஸ்டைலில் ஒன்று இருக்குல்ல, நான் என்னை வந்து நீ வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் திட்டி பேசுற, அதாவது உனக்கு ஏதாவது ஆதாயம் இருந்தால் கூட பரவாயில்ல, நீ திட்டி பேசுறதுல நியாயம் இருக்கு, எதுவுமே ஆதாயம் இல்லாமல் எதுக்குமே இல்லாமல் நீ என்னை திட்டி பேசுறது சரியா உனக்கு, தேவையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிற ஒரு ஆடியோ வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
இப்போ அந்த ஆடியோவில் சார் சொல்லும்போது கூட, டேய் என்னை பற்றி ஏதாவது தப்பாக பேசி நீங்கள்லாம் பரப்புனா உங்களுக்கு நல்லது நடந்தால் பரவாயில்ல, நீ என்னை பற்றி பேசிக்க, உண்மையிலே அது வெகுளியா பேசுற மாதிரி இருக்கே சார்.
ஆமா, இல்ல, சிம்போட கேரக்டரே வந்து அப்படிதானே நந்தா. சிம்பு வந்து ஒரு வெகுளியான ஒரு ஆளு தானே. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நிறைய பேர் ஸ்க்ரீன்ல வந்து பிரமாதமாக நடிப்பாங்க. ஸ்க்ரீன்ல இருந்து வெளியில வந்து ஆஃப் ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா அதை விட பிரமாதமாக நடிப்பாங்க. அப்படி பல நடிகர்கள் இருக்கிற இந்த திரை உலகத்துல வெளியில வந்து, அதாவது சினிமாக்கு வெளியில வந்து கேமராக்கு பின்னாடி வந்து சிம்புக்கு நடிக்கவே தெரியாது. ரொம்ப யதார்த்தமா கேஷுவலா அவளுடைய வெளிப்பாடு, அது கோபமா இருந்தா கோபம், துக்கமா இருந்தா துக்கம், சந்தோஷமா இருந்தா சந்தோஷம், எதா இருந்தாலும் கேஷுவலா பேசிட்டு போற ஒரு கேரக்டர் தானே சிம்பு. ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்தே அப்படிதானே. அதனால சிம்பு எதை இயல்பா தான் பேசியிருக்காரு அந்த வீடியோவை.
ஓகே, அவ வந்து மனசுல வச்சுக்காம ஏதோ
இல்ல, மனசுல அவர் எதையுமே எந்த காலத்திலுமே வச்சுக்கிட்டதில்ல. அப்படி ஒரு இயல்பான மனிதர் தான் சிம்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. அதாவது வந்து ஆடியன்ஸுக்கு இன்னைக்கும் சிம்புவை பிடிக்குது. பல படங்கள் வந்து நடுவில் அவர் பண்ணல போல நிறைய விமர்சனங்கள் இருந்தா கூட சிம்பு இன்னைக்கும் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவரோட இயல்பான குணம் தான்.
சரி, இப்போ நான் சிம்பு இருக்கும்போது நம்ம good bad ugly ஆரம்பிச்சோம். Good bad ugly teaser பார்த்துட்டு விஜய் சாரோட ரியாக்ஷன் என்னவா சார் இருந்துச்சு?
அதே ஒண்ணுமே இல்லை. விஜய் சார் வந்து நேற்று கரெக்டாக 7:03க்கு good bad ugly teaser வெளியிட்டோன்னே டக்குன்னு பார்த்தாரு. அவரோட டிவி பிக் ஸ்க்ரீன்ல பார்த்தாரு. பார்த்துட்டு டேய் வண்டி ஏடுறா அப்படின்னாரு. யார? அவரோட டிரைவரை. டக்குன்னு வண்டி, அண்ணா எங்கண்ணே அப்படின்னாங்க. விட்றா திருவான்மியூர் அப்படின்னாரு. டக்குன்னு நேராக திருவான்மியூர் வண்டி போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அஜித் வீட்டு கேட்டு டார்னு திறந்துச்சு. விஜயோட கார் வந்து என்ட்ரி சரார்னு உள்ள என்ட்ரி குடிச்சு டப்புன்னு டோரை திறந்து விஜய் அப்படியே, ஆய் அஜித் எங்க, அஜித் எங்க, ஏ அஜித் எங்க அப்படின்னாரு. நேரா உள்ள போனாரு. அஜித் பார்த்தீங்கன்னா காபி குடிச்சிட்டு இருந்தாரு. என்ன விஜய் நீங்களே நேரம் வந்துட்டீங்க அப்படின்னோடனே அஜித் ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு விஜயும் அஜித்தும் ஒன்னா அப்படி சேர்ந்து பார்த்தோன்னே, ஐயோ அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே, வந்திருக்கேன் உங்களை பார்க்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் சொல்லியிருக்காரு. ஐயோ எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா, நான் துபாய் ரேஸ்ல இருந்து இனி ஓட்டிட்டு இப்போதான் ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்து நீங்க வந்துட்டீங்களே சொல்லுங்க, ஐயோ உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காரு. உடனே விஜய் சொல்லியிருக்காரு, தலைவரே அடாடாடாடா என்ன மாதிரி டீசர், என்ன லுக்கு, என்ன வாக்கு, அடாடா என்ன ஆக்ஷனு, பர்ஃபார்மன்ஸு பயங்கரம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி கட்டி பிடிச்சிருக்காரு. அதாவது வந்து பயங்கரமா கட்டி பிடிச்சிருக்காரு அஜித்தை. அஜித் வந்து பதிலுக்கு காஃபியை கீழே வச்சுட்டு பயங்கரமா அவரும் கட்டி பிடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச நிலைமையிலே ஒரு 3-4 நிமிஷம் உணர்ச்சி வசப்பட்டு நின்றுருக்காங்க. இவர் கண்ணிலையும் தண்ணீர், யார் விஜய் கண்ணில், அவர் கண்ணிலையும் தண்ணீர். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆகி உட்காந்து ஆளுக்கு ஒரு கப்பு வெந்நீர் குடிச்சிருக்காங்க. நீ வேற நந்தா, இது மாதிரி சோசியல் மீடியால 1000 போடுறாங்க நந்தா.
ஏன் சார்?
இது 1 2 இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அஜித் good bad ugly டீசரை பார்த்தாரா, பார்த்து விட்டு என்ன செய்தார் தெரியுமா? என்ன செய்தார்? ஒண்ணுமே செய்யல. திருப்பி ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. இதுதான் உண்மை. ஆனா பார்த்தீங்கன்னா அவங்க போறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அஜித் வந்து good bad ugly டீசரை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் விஜய்க்கு ஃபோன் செய்தார், என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு போடுறாங்க. விஜயும் அஜித்தும் good bad ugly teaser பார்த்துட்டு போன்ல என்ன பேசினாங்க தெரியுமா அப்படின்னு போடுறாங்க. அஜித்தை வீடியோ காலில் தொடர்பு கொண்ட விஜய், எதுக்கு ஏன் அஜித் தான் நேரே போய் பார்க்கலாமே, அப்புறம் எதுக்கு வீடியோ காலில் தொடர்பு? அதாவது விஜய் வீடியோ காலில் பார்த்ததும் ஆச்சரியப்பட்ட அஜித். இப்படி பல விஷயங்களை வந்து யூடியூப்ல வந்து பரப்பிட்டு இருக்காங்க.
சார் இல்ல சார், இல்ல சார், ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் நம்ம வீடு ஒரு இல்ல சார், இல்ல அதான்
இல்ல ஒரு யூடியூப் சேனல்ல, யூடியூப்ல இப்படிதான் நந்தா. அதாவது வந்து டீசரை பார்த்து விட்டு விஜய் சூட்கேஸில் அஜித் வீட்டு வாசலில் ஒரு பெட்டியை வைத்து விட்டு போனார், அந்த பெட்டிக்குள் என்ன இருந்தது தெரியுமா அப்படின்னு டக்குன்னு போடுவாங்க.
இல்ல சார்,
அதோட விடாம பாத்தீங்கன்னா கேட்டை திறந்து பார்த்த அஜித் ஆச்சரியப்பட்டு விஜய் பெட்டியை கையில் எடுத்தார், எடுத்து என்ன செய்தார் தெரியுமா அப்படின்லாம் போடுறாங்க.
ஒரு டீச்சர் வரும்போதும் விஜய் சார் ரியாக்ட் பண்ணார், அஜித் சார் ரியாக்ட் பண்ண எல்லாம் ஃபேன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க.
இல்ல யார் நான் சொல்றேன் கேளுங்க, அஜித்தும் விஜயும் போட்டி நடிகர்கள், புரியுதா உங்களுக்கு? ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா டயலாக்ல, பாட்டுல, ஃபைட்டுல, டான்ஸ்ல எல்லாத்துலயும் போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு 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 33 வருஷமா போட்டி போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து இந்த போட்டி நடிகர் வந்து விஜய் டீசர் வந்தா அஜித் வந்து புலகாகிதம் அடைஞ்சிருவாரு, ஐயோ அப்படின்னு வந்து செஞ்ச வேலையெல்லாம் தூக்கி போட்டு டீசரை பார்த்துட்டு உடனே அடுத்த செகண்டே விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசிடுவாரு. நண்பா, அவர் விஜய் பேசுவார்ல மேடையில், நண்பா நண்பி அப்படிங்கிற மாதிரி இவர் அஜித் வந்து நண்பா அப்படின்றவாரு, அஜித் வந்து அடரா சொல்லுங்க நண்பா அப்படிங்கிறவாரு. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இப்படி பேசிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. இது ஒரு டாபிக்கா ஓடுறாங்க. இதுக்கு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் வியூஸ் போகுது. உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. இது மாதிரி நிறைய போடுறாங்க நந்தா. அதாவது வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம அவர் பேர் என்ன, நம்ம ஜெயம் ரவி, ஜெயம் ரவி போட்டோ இந்த பக்கம் பாட்டு, இந்த பக்கம் KR Vijaya photo போட்டு ஜெயம் ரவியின் மனைவி யார் தெரியுமா அப்படின்னா யார், KR விஜயாவான்.
ஐயோ
ஐயோ என்ன KR Vijaya போட்டிருக்காங்க, இல்ல அது மனைவி யார் தெரியுமான்னு போட்டா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஜெயம் ரவியின் முன்னாள் மனைவி யார் தெரியுமா அப்படின்னு போடுறாங்க.
பாவீங்களா? இல்ல சார்,
உள்ள போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க வேற வேற கண்டென்ட் போடுவாங்க.
யூடியூப் சூட்சமான சில பலர் வச்சிருப்பாங்க, நம்ம பெருசா அந்த மாதிரிலாம் வச்சது இல்லை. பட் இருந்தாலும் பல சூட்சமத்தை உடச்சு விட்டீங்க. விஜய் சார் வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாருன்னு 4 வீடியோ.
இல்ல விஜய் சார் அநேகமா நமக்கு ஃபோன் பண்ணுவார்னு நினைக்கிறேன், என்னடா இப்படி பேசிட்டீங்கன்னு.
ஐயோ இல்லை சார்,
நீங்க வேற நந்தா. அதாவது இவர் டீசரை அவர் கண்டுக்கிறதும் கிடையாது, அவர் டீசர் இவர் கண்டுக்கிறதும் கிடையாது, இவர் படம் வந்தா அவரும் கண்டுக்கிறது கிடையாது, அவர் படத்தை இவர் வந்து கண்டுக்கிறதும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பல வருஷங்களா போட்டி நடிகர்களா இருக்காங்க. அதாவது வந்து விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கும் போது அஜித் வாழ்த்து சொன்னாரா?
இல்லை
சொல்லல. இப்ப அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிச்சு, கார் ரேஸ்லாம் ஜெயிச்சாரு. விஜய் வாழ்த்து சொன்னாரா? சொல்லல.
இல்லையே சார், வாழ்த்து சொன்னாங்க சார், கட்சி சார்பெல்லாம் போஸ்ட்லாம் வந்துருந்துச்சு சார், வாழ்த்து சொன்னாங்க.
என்ன வாழ்த்து சொன்னாங்க? நிறைய அது வேற ரூமர் நந்தா. அதாவது வந்து வெள்ளத்தில் அஜித் செய்த ஆச்சரியம் என்ன தெரியுமா? என்ன, 1 லட்சம் பேருக்கு வீடு திறந்து விட்டாரு. இதெல்லாம் நடக்குமா? விஜய் கல்யாண மண்டபத்தை எல்லாத்தையும் இலவசமா கொடுத்துட்டாரு. அது ஒரு சின்ன வந்து ஒரு இந்த பூணல் மாத்துவாங்க தெரியுமா, பிராமின்ஸ் ஒரு ஃபங்க்ஷன்ல ஆவணி ஆவட்டம் அன்னைக்கு பண்ணுவாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு கல்யாண மண்டபத்தை கேட்டேன்னா கூட பில்லு 4.5 லட்சம் கட்டணும். விஜய் திறந்து விடுவாரா கல்யாண மண்டபத்தை? விஜய் கல்யாண மண்டபத்தை திறந்துக்கு விஜய்க்கு என்ன இதா பிடிச்சிருக்கு? அதெல்லாம் சும்மா நந்தா இப்படி பேசுறாங்க. அதாவது வந்து இது ஒரு ட்ரெண்டு.
இது மாதிரி
வெள்ளம் வந்துருச்சுன்னா விஜய் வீட்டை திறந்து விட்டார், விஜய் வந்து 10 கோடி கொடுத்து விட்டார், அஜித் என்ன கொடுத்து விட்டார்? உடனே அஜித் பக்கம் போடுவாங்க, எங்கள் தலை 100 கோடி கொடுத்து விட்டார். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? அதே மாதிரிதான் இந்த அறிவிப்பும்.
Okay sir. சரிங்க சார். மொத்தம் இது வந்து இந்த டீசரை பார்த்து இவங்க ரியாக்ட் பண்ணாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணாங்கிறது ஒரு பொய் தகவலுக்கெல்லாம் நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது எஸ்டிஆர் பற்றி பேசிட்டு இருந்தேன் சார். இப்போ எஸ்டிஆர் வந்து 50 அந்த படத்தை வந்து ஓன் ப்ரொடக்ஷனில் பண்ணுறாருன்னு ஒரு செய்தி வந்திருந்தது.
ஆமா சொல்லுங்க.
இப்போ ஆல்ரெடி பல பல வந்து நிறைய கீழே டவுனுக்கு போய் பல விமர்சனங்களை சந்திச்சு மறுபடியும் மேலே ரைஸ் அப் ஆகி வர இந்த சமயத்தில் போய் ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் படம் பண்ணி கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா பட்ஜெட் படத்தை பண்ணி சொந்த காசு சூனியம் வச்ச கதையை ஆயிரும்ல சார். அது ஒரு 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 விஷயம் இருக்குல்ல, அப்படி அதை யோசிக்காம எப்படி இறங்குனாங்க?
அந்த எஸ்டிஆர் படம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டார் வந்தா. ஏன்னா அவங்க அப்பா வந்து பல படங்கள் தயாரித்தவர். அவருடைய அனுபவம்ங்கிறது சிம்புக்கு ரொம்பவே இருக்கும் நிச்சயமா. அதாவது புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படிங்கிறத வந்து இந்த படத்துல வந்து நிரூபிச்சு காமிப்பார் ஒரு ப்ரொடியூசர் ஆகும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. பல தயாரிப்பாளர்களுக்காண்டி இந்த படத்துக்கு, அதாவது வந்து இந்த 50 படத்துக்கு தேசிங்க பெரியசாமியோட கதை ஓகே பண்ணிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு. எத்தனையோ தயாரிப்பாளர் வந்தாங்க போனாங்க, வந்தாங்க போனாங்க, வந்தாங்க போனாங்க. யாருக்கு வந்து 150 கோடிக்கு மேல இதுல செலவழிச்சு எஸ்டிஆரை வச்சு எடுக்கிறதுக்கு நம்பிக்கை இல்லை. புரியுது? அவங்க அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகுமா, அந்த அளவுக்கு இது சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்தபோது எஸ்டிஆருக்கு வந்து அந்த கதையை விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. அதாவது தேசிங்க பெரியசாமியும் விடுறதுக்கு இஷ்டம் இல்லை, கதையும் விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால நம்மளே இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து இப்போ அவரே வந்து இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஆரம்பிக்க போறாரு. நான் எக்ஸ்க்ளூசிவா ஒரு தகவல் சொல்றேன். இந்த இடத்துல எந்த படத்துக்காண்டி இவ்வளவு நாள் முடி வளர்த்தாரோ, எந்த படத்துக்காண்டி தேசிங்க பெரியசாமி இவ்வளவு நாள் வெயிட் பண்ண வச்சாரோ, எந்த படத்துக்காண்டி இவ்வளவு எஃபர்ட் போட்டாரோ, எந்த படத்துக்காண்டி பல தயாரிப்பாளர் ஆபீஸ்க்கு ஏறி போய் ஏமாற்றம் அடைஞ்சாரோ, அந்த படத்துக்காண்டி வளர்த்த முடியை இப்ப எஸ்டிஆர் வெட்ட போறார்.
ஏன் சார் அப்போ வெட்டிட்டா பண்ணி சார் அந்த படம் பண்ணுவாங்க? அப்போ str 50 நடக்குது இல்லை?
கேளு கேளு. அதாவது வந்து அந்த முடியை வெட்ட போறாருங்கிறது ஒரு தகவல். அந்த தகவலுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. ஒரு 30 நாள் பைலட் போக போறாங்க அந்த படத்துக்காண்டி. அந்த பைலட்ல வந்து பல எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள், இந்த படத்துல என்னென்ன ஹைலைட் இருக்கோ அவ்வளோத்தையும் இந்த பைலட்ல எடுத்து காட்ட போறாங்க. இந்த படம் எப்படிப்பட்ட படம், இந்த படம் எப்படி பிரம்மாண்டமான படங்கிறத அந்த பைலட்ல காட்ட போறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. இந்த படத்துக்காண்டி தேசிங்க பெரியசாமி, கேமராமேனு, மியூசிக் டைரக்டர் யாருமே சம்பளம் வாங்காம ஒர்க் பண்ண போறாங்க. சிம்பு காண்டி, சிம்பு ஒரே ஒருத்தர்காண்டி யாருமே சம்பளம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, லாபம் வந்தா எங்களுக்கு கொடுங்க, நாங்க உங்களோட துணை நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிம்புக்காண்டி கோஆப்ரேட் பண்ணோம். எல்லாருமே துணிஞ்சு வந்துட்டாங்க. இன்னும் பல டெக்னீஷியன்ஸ் நாங்களும் உங்களோட இருக்கோம், நாங்களும் உங்களோட இருக்கோன்றது மாதிரி சிம்புக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பைலட் 30 நாள் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த பைலட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து பல இடங்கள்ல வந்து போட்டு காட்ட போறாங்க. இன்னும் வந்து நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சா அவங்களோட கொலாபரேட் பண்ற ஒரு ஐடியாவும் சிம்புக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ற கேள்வி, இந்த பட்ஜெட் இப்போதைக்கு 150 கோடியில ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. இது வந்து 200 கோடி, 200 கோடியும் தாண்டலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. நீ கேட்ட இல்ல முடி வெட்டிட்டா என்ன பண்ணுவாருன்னு, முடி வெட்டினாலும் விக்கு வச்சு நடிப்பார். புரியுதா உங்களுக்கு? ஏன் தெரியுமா நான் சொல்றேன். இப்போ வந்து 49 ராம்குமார் கமிட் ஆயிட்டார். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் கேரக்டர், நம்ம மாஸ்டர் படத்துல விஜய் நடிச்ச மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆமா.
அந்த படத்துக்கு லுக் எல்லாம் வேற மாதிரி இருக்கணும். அது கமிட் ஆயிட்டாரு. அது ஷூட்டிங் வேற போயே ஆகணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 51 ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது வந்து அஸ்வத் மாரிமுத்து.
ஆமா.
அந்த படத்துல வந்து ஒரு கடவுள் வந்து பூமிக்கு வந்தா என்ன மாதிரியான சிக்கல், என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்க போறாரு. ஒரு கடவுளா நடிக்க போறாரு. புரியுதா உங்களுக்கு? ஆல்ரெடி வந்து கடவுளே அஜித்துன்னு கொண்டாடுனது போக இப்ப கடவுளே சிம்புன்னு கொண்டாடுற அளவுக்கு ஆயிரும்னு நினைக்கிறேன் சூழ்நிலை. அந்த படத்தையும் பண்ண போறாரு. இப்ப இந்த பக்கம் ஒரு 49, அந்த பக்கம் ஒரு 51, இதுக்கு ரெண்டுக்குமே வந்து இந்த முடியோட நடிக்க முடியாது.
ஓகே
அப்ப என்ன பண்றது, இந்த முடியை நம்ம தியாகம் பண்ணிடுவோம், விக்கு வச்சு நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடியை வந்து இந்த பைலட் முடிச்சதுக்கு அப்புறம் வெட்டுறாரு.
சார், இப்ப விக்கு வச்சு நடிக்கிறாரு சொல்றீங்களே, அது சரியா வருமா சார் படத்துக்கு?
ஏன் அந்த சரியா வராது? அதாவது முடியே இல்லாத பல ஹீரோஸ் விக்கு வச்சு நடிக்கும் போது முடி உள்ள சிம்பு வந்து விக்கு வச்சு நடிச்சா சரியா வராதுன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து சிம்புவை பொறுத்த வரைக்கும் நந்தா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. அதாவது வந்து சிம்பு வந்து முடி உள்ள சீமாட்டி, அள்ளியும் முடிஞ்சுக்கலாம், அவுத்தும் விட்டுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? எப்படி வந்தாலும் சிம்பு மாசு. அதாவது பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்ல பார்த்தீங்கன்னா போலி டெயில் போட்டுட்டு அப்படி கோட் போட்டுக்கிட்டு பந்தாவா சூப்பரா ஒரு வாக்கில் வருவார் பார்த்தீங்களா? சிம்பு வந்தப்போ ஆடிட்டோரியமே வந்து சிம்பு சிம்புன்னு பார்த்துச்சு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல பேசியிருக்கோம். அந்த மாதிரி சிம்பு வந்து எப்படி வந்தாலும் சரி அதை ரசிக்கிறதுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? சிம்பு வந்து பல பேரால விரும்பப்படுற ஒரு நடிகரா இருக்காரு. சிம்பு வந்து ஒரு வெள்ளந்தியான ஒரு நடிகர்னு சொல்றாங்க. அதாவது வந்து சிம்புக்கு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது, ஒரு ஓப்பனான ஆள், எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பல விஷயங்கள், அது எத்தனையோ பிரச்சனைகள், சிக்கல், காதல், தோல்வி, நஷ்டம், அதாவது வந்து தொழிலில் வந்து அவரால் முன்னுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள், அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் படங்கள் நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய பிரச்சனைகள் இருந்தா கூட இன்னைக்கும் ஆடியன்ஸ் வந்து சிம்பு படம் வந்தா தியேட்டர்ல போய் கொண்டாடுறாங்க, பயங்கரமா கொண்டாடுறாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? சிம்பு வந்து ஆடியன்ஸ்க்கு என்னமோ சிம்புட்ட பிடிக்குது, அது என்னன்னே தெரியாத ஒரு விருப்பம் சில பேர் மேல இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விருப்பம் வந்து சிம்பு மேல இருக்கு. சிம்பு வந்து இன்னைக்கும் எத்தனை ஆண்டு படம் இடைவேளை கொடுத்து வந்தால் கூட கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக தான் இருப்பாரு. ஆடியன்ஸ் வந்து அவரோட படங்களை வந்து தியேட்டர்ல பார்த்து கொண்டாடி தீர்த்துருவாங்க. அப்படிதான் உண்மை.
ஓகே சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார், அந்த ராம்குமாரோட.
ஆமா, ராம்குமார் படம் போது ஒரு விஷயத்தை நான் விட்டுட்டேன். சிம்பு தான் சந்தானத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அந்த நன்றி கடனுக்கு வந்து சந்தானம் வந்து சிம்பு படத்துல 49வது படத்துல நடிக்கிறார் சிம்புவோட. சிம்புவும் சந்தானமும் காம்பினேஷன் சேர்ந்தா எப்படி இருக்கும்ல, பட்டை கிளப்பும்ல, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். படம் வரட்டும் பார்ப்போம்.
Okay sir,
அதாவது வந்து சிம்பு வந்து 48 டக் லைஃப், அதுக்கப்புறம் 49 ராம்குமார் படம், 50 வந்து தேசிங்க பெரியசாமி படம், 51 வந்து அஸ்வத் மாரிமுத்து படம். இப்போ அடுத்து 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 லைனப்பில் இருக்காரு. நீங்கள் வேணா பாருங்க. அதாவது வந்து ஒருத்தரை பற்றி சொல்றாங்கல்ல, அதாவது வந்து விஜய் இடத்தை இவர் நிரப்புவாரா, இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார் கையில் விஜய் வந்து துப்பாக்கி கொடுத்தாரோ அவர் நிரப்புவாரா அப்படின்னா அவர் நிரப்ப மாட்டாரு, சிம்பு நிரப்புவார்.
அதுல
கான்பிடண்டா நீ வேணா பாரு, சிம்பு மாதிரி ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோ யார் இருக்கா? அவரு தான் வந்து சில படங்களை வந்து தாமதமாவே கொடுத்துட்டு வர்றாரு. அவர் பேக் டு பேக் படம் கொடுக்க போறாரு, பாரு எப்படி இருக்க போகுதுன்னு.
உண்மையில அந்த இடத்துக்கான டிசர்விங் தான் சார் அவர். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா அந்த இடத்துக்கு முழு தகுதியான ஒரு ஹீரோ சிம்பு. தமிழன் வேற, தமிழன்டா.
ஓகே ஓகே சார், சொல்லும் போது ஒரு எனர்ஜியோட நீங்க சொல்றீங்க, நமக்கே பார்க்க வரட்டும் சார் வரட்டும் சார் வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனிவே சார், நிறைய அப்படின்னு சொல்லிட்டு நான் ராம்குமார் வேற ஏதாவது கேட்க வந்து நீங்க சந்தானம் சொல்லி முடிச்சு விட்டீங்களா? சரி சார், நிறைய விஷயங்கள் பேசணும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.